உழைப்பு திருட்டுக்கு புது புது வடிவம் கண்டுபிடிக்கிறார்கள். கொஞ்சம் பேர் பிளேடு எடுத்து திருடுவான், கொஞ்சம் பேர் ஆக்சா பிளேடுல அறுத்து திருடுவான், கொஞ்சம் பேர் வேற மாதிரி திருடுவான் இல்லையா? அந்த மாதிரி இப்ப அரசாங்கம் உழைப்பு திருட்டுக்கு புதிதாக கான்ட்ராக்ட், கேஷுவல் என்று பல முடிகளை கண்டுபிடித்திருக்கிறார்கள். இதன் வழியாக அவர்கள் எதை சாதிக்க நினைக்கிறார்கள்? பணி நிரந்தரம் இனிமேல் இருக்காது, பணி பாதுகாப்பு இனிமேல் இருக்காது, இவனுக்கு இந்த சட்டம் பொருந்தும் என்று எவனும் இந்தியாவில் இருக்க மாட்டான். ஆகவே சட்ட பாதுகாப்பற்றவர்களாக, பணி பாதுகாப்பற்றவர்களாக, அதனுடைய அடுத்த விளைவு என்ன? சங்கமெல்லாம் நீங்கள் வைக்க முடியாது, தொழிற்சங்கம் அமைத்துக் கொள்ள முடியாது. மம்தானி வெற்றி பெற்றார். வாக்களித்தவர்கள் யார்? மதமாவது மண்ணாங்கட்டியாவது என்று நியூயார்க் மக்கள் தீர்ப்பளித்தார்கள். வெள்ளையனாவது கருப்பனாவது அமெரிக்கனாவது ஆசியாக்காரனாவது என்று தீர்ப்பளித்தான். இதுதான் நடக்கும், உலகம் முழுவதும் இதுதான் நடக்கும். இந்தியாவிலே இன்றைக்கு ஒரே வெறுப்பு பேச்சு, வெறுப்பு. Modi யினுடைய பேச்சில் என்ன இருக்கு? பீகார்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிற மக்கள் தமிழகத்திலே கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு பேசுறான் அந்த ஆளு. பீகார்ல தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிற தொழிலாளர்களை தமிழ்நாட்டில் நம்ம கொடுமைப்படுத்துறோம் மாமா. எங்க பேசுறாரு? பீகார்ல பேசுறாரு. இது மாதிரி ஒரு பெரிய அந்த ஆளுக்கு பொய்ன்னு தெரியும், ஆனா சொல்றாரு. ஒரு பிரதமர் தெருவில் போக்குற ரவுடி பையன் மாதிரி பேசுனா என்ன அர்த்தம்? தெருவில் போற ரவுடி பையன், அது தண்ணி அடிச்ச ரவுடி பையன் மாதிரி. அது ஒரு கேடுகட்ட மனிதன் இன்றைக்கு பிரதமராக வந்திருக்கிறார் என்பதற்கு இந்த நாடு வெட்கப்பட வேண்டும், நாம் வெட்கப்பட வேண்டும். எப்படியா நீ வந்து அப்படி பிரிச்சு பேசுவ? நீ என்ன ஆதாரம்? இப்போ நாங்கள் எங்கள் தெருவில் வந்து பீகார்லேருந்து இது உத்தரப்பிரதேசத்துலேருந்து வந்திருக்கிற பானிபூரி ஆள் இருக்காங்க. நான் கொஞ்சம் போய் ஒன்று ரெண்டு பானிபூரி திம்போம். போன வாரம் நான் கேட்டேன், எப்பா உங்கள் பிரதமர் இப்படி பேசியிருக்காரு, நாங்கள் என்னமோ உங்களெல்லாம் கொடுமைப்படுத்துகிறோம்ன்றாரு. ஏன் சார் அதை பேசுகிறீங்க? இந்த ஆள் எங்கள் பொழப்பையும் கெடுத்துருவான் போட்டிருக்கு, அங்கேயும் பொழைக்க விடல, சோத்துக்கு வழி இல்லாமல் இங்கே வந்தோம், இதையும் கெடுத்துருவான் போட்டிருக்கு. அந்த ஆள் எலெக்ஷனுக்கு எலெக்ஷன் என்ன வேணாலும் பேசுவான் சார் அப்படின்றான் அந்த ஆள். உண்மை. நிறைய Social Media வந்தாச்சு, பல பேருடைய பேட்டி தினத்தந்தியில் அக்கிரமம் பண்ணுறான், அநியாயம் பண்ணுறான். இது வெறுப்பு இல்லையா? அது தமிழ்நாட்டின் மீது இருக்கிற உன்னுடைய வெறுப்பு. தமிழ்நாட்டில் நீ வெற்றி பெற முடியவில்லை என்பதால் உனக்கு வருகிற வெறுப்பு. வெற்றியை அடைய முயற்சி செய், ஆனால் இன்னொரு எதிராக, அதாவது வெறுப்பு வெறுப்பு வெறுப்பு. மாநாடு என்பது இப்படி சங்க காலத்திலே ஒரு சொல்லுண்டு, உவப்ப தலைகூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். ஒன்றா சேருவாங்க, சந்தோஷமா இருப்பாங்க, ஆளுக்கு ரெண்டு பாட்டு போடுவாங்க, போயிடுவாங்க. நமது மாநாடு என்பது அப்படிப்பட்ட மாநாடு அல்ல. நமது மாநாடு ஒரு படையின் மாநாடு, வர்க்கப்படையின் மாநாடு. ஒரு சமூகத்தில் ஆகப்பெரிய கடமையை நிறைவேற்ற வேண்டிய வர்க்கப்படையின் மாநாடு. காலம் காலமாய் ஏய்க்கப்படுகிற, ஏமாற்றப்படுகிற உழைக்கிற வர்க்கம் தன்னுடைய உழைப்பு திருட்டை நிறுத்திக்கொள் என்று முதலாளிகளை பார்த்து சொல்ல வேண்டிய காலம். நம்முடைய உழைப்பு அன்றாடம் திருடப்படுகிறது. நான் உங்களுக்கு சொல்லுகிற முதல் செய்தி என்னவென்றால், நம்முடைய வீட்டில் ஒரு சின்ன திருட்டு நடந்து விட்டால் அது நம்மை உலுக்கிக் கொண்டே இருக்கும். திருட்டு போச்சு, 5 பவுன் போச்சு, 2 பவுன் போச்சு, அது போச்சு, புடவை போச்சு. திருட்டுன்னா அவ்வளவு பதறுவோம். அந்த போலீஸ் ஸ்டேஷனில் கொடு, இந்த போலீஸ் ஸ்டேஷனில் கொடு.
ஆனால் தினம்தோறும் ஒவ்வொரு நிமிடமும் நீங்கள் திருட்டுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய உழைப்பு திருடப்படுகிறது, நீங்கள் திருட்டு கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். இதற்கான கோபம் நமக்கு வர வேண்டும், இதற்கான ஆத்திரம் நமக்கு வர வேண்டும். 26,000 ரூபாய் மினிமம் வேஜஸ் என்று சொன்னார்கள். 26,000 குறைவு, அது நாம் கணக்கிட்டதை விட இப்போது அதிகமாகிவிட்டது. சரி, 26,000 என்று வைத்துக் கொள்வோம். கிட்டத்தட்ட 35 கோடி பேர் இந்த 26,000 ரூபாய் பெறுகிற அருகதை உள்ளவர்கள், தகுதி உள்ளவர்கள். அந்த 35 கோடி பேரும் 10,000, அதிகம் போனால் 15,000, அதிகம் போனால் சிலர் தான், அவ்வளவுதான் வாங்குகிறார்கள். ஆகவே நான் ஒரு சின்ன கணக்கு சொல்லுகிறேன். வெறும் 10,000 ரூபாய் தான் 26,000 மாற்றினால் உயரும். இப்போ 35 கோடி பேருக்கு மாதம் 10,000 ரூபாய் ஏறுனா வருஷத்துக்கு எவ்வளோ தெரியுமா? அது 42 லட்சம் கோடி. நம்முடைய தொழிலாளிகள், நம்முடைய முறைசாரா தொழிலாளிகள் அரசின் கணக்குப்படி கணக்கு போட்ட முறைசாரா தொழிலாளிகளுடைய குறைந்தபட்ச ஊதியத்தை கொடுக்காத காரணத்தினால், என்னுடைய கணக்கு தோராய கணக்கு, மிக குறைவான கணக்கு, 42 லட்சம் கோடி ரூபாய் வருடம் தோறும் நீங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறீர்கள். இந்த அக்கிரமத்திற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும். உழைப்பு சுரண்டல் அல்ல தோழர்களே, உழைப்பு திருட்டு. முதலாளித்துவ சமூகத்தில் தான் இந்த அக்கிரமம் நடக்கும். திருட்டு கொடுத்தவன் சிறையில் இருப்பான், திருடியவன் கோட்டையிலே இருப்பான், பார்லிமெண்டிலே இருப்பான், மற்ற இடத்திலே இருப்பான் என்று இருக்கிறது. இன்றைக்கு இவ்வளவு பெரிய அக்கிரமத்தை நம்முடைய நாட்டில் எங்கே முதலாளித்துவம் இருக்கிறது அங்கெல்லாம் இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. எவன் திருடி ஏராளமான சொத்து குவிக்கிறானோ அவனுக்கு இந்த சமூகத்தில் என்ன பெயர்? கெட்டிக்காரன். அவன் உழைத்து சம்பாதித்த பணம் என்று அவனுக்கு பட்டம் சூட்டுகிறார்கள். ஆகவே இன்றைக்கு நம் முன்னாடி இருக்கிற மிக முக்கியமான கேள்வி, நம்முடைய உழைப்பு திருட்டுக்கு முடிவு கட்ட வேண்டும். நாம் ஒரு பக்கம் இதை முயற்சிக்கிற போது உழைப்பு திருட்டுக்கு புது புது வடிவம் கண்டுபிடிக்கிறார்கள். கொஞ்சம் பேர் பிளேடு எடுத்து திருடுவான், கொஞ்சம் பேர் ஆக்சா பிளேடில் அறுத்து திருடுவான், கொஞ்சம் பேர் வேற மாதிரி திருடுவான் இல்லையா? அந்த மாதிரி இப்போ அரசாங்கம் உழைப்பு திருட்டுக்கு புதிதாக கான்ட்ராக்டு, கேஷுவல் என்று பல முடிகளை கண்டுபிடித்திருக்கிறார்கள். இதன் வழியாக அவர்கள் எதை சாதிக்க நினைக்கிறார்கள்? பணி நிரந்தரம் இனிமேல் இருக்காது, பணி பாதுகாப்பு இனிமேல் இருக்காது, இவனுக்கு இந்த சட்டம் பொருந்தும் என்று எவனும் இந்தியாவில் இருக்க மாட்டான். ஆகவே சட்ட பாதுகாப்பற்றவர்களாக, பணி பாதுகாப்பற்றவர்களாக, அதனுடைய அடுத்த விளைவு என்ன? சங்கமெல்லாம் நீங்கள் வைக்க முடியாது, தொழிற்சங்கம் அமைத்துக் கொள்ள முடியாது. பாட்டாளி வர்க்கம் சாதித்த மிகப்பெரிய விஷயம், முதலில் சாதித்த விஷயம் என்ன? தொழிற்சங்கம் எல்லாம் இல்லாத காலத்தில், கேள்வி முறை இல்லாமல் அவர்களால் கொள்ளையடிக்கப்பட்ட காலத்தில், 12 மணி நேரம், 14 மணி நேரம், 16 மணி நேரம் என்று அவர்களிடம் வேலை வாங்கிய காலத்தில், அதை எதிர்த்து தன்னெழுச்சியாய் அவர்கள் நடத்திய எண்ணற்ற போராட்டங்கள், அவர்கள் கொடுத்த எண்ணற்ற உயிர் பலி, இதன் விளைவாக தொழிலாளர்களை சங்கமாக சேருவதற்கு அனுமதிக்க வேண்டும். அந்த சங்கத்தை நம்முடைய கையிலே கையடக்கமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் தொழிலாளி வர்க்கத்தை சமாளிக்க முடியாது என்று முதலாளிகளும் ஒத்துக்கொண்டு வந்த உரிமைதான் தொழிற்சங்க உரிமை. எவனும் விரும்பி கொடுத்தது அல்ல. ஆனால் இன்றைக்கு என்ன சொல்லுகிறார்கள்? தொழிற்சங்கத்தை அனுமதிக்க மாட்டோம். தொழிற்சங்கம் இருக்கிற இடத்திலே வேற வழி இல்லாமல் வந்து விட்டது. இருக்கிற இடத்திலே முதலாளி தனக்கு வேண்டிய ஒரு சங்கத்தை வைத்துக் கொள்வான். அந்த சங்கத்திற்குத்தான் எல்லாம் என்பான். அவனுக்கு அங்கீகாரம், அவனுக்கு சகலமும். நம்மை போன்ற போராடும் சங்கத்திற்கு, நியாயம் கேட்கும் சங்கத்திற்கு பழிவாங்கல் என்று நமக்கு எதிரான தொல்லைகள் தொடரும். சாம்சங்ல இன்றைக்கு அதைத்தான் செய்கிறார்கள். சங்கம் என்ற நம்முடைய அமைப்பை தடுக்க முடியவில்லை. ஆனால் முதலாளி அங்கே ஒரு சின்ன குரூப்பை வைத்துக் கொண்டு, சின்ன கோஷ்டியை வைத்துக் கொண்டு, இவர்கள் தான் சங்கம், இவர்கள் தான் தொழிலாளிக்காக பேசுவதற்கு அதிகாரம் பெற்றவர்கள், நான் அவர்களைத்தான் அங்கீகரிக்கிறேன் என்று அவர்களோடு பேசுவேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறான். சாம்சங் மட்டுமல்ல, எல்லா தொழிற்சாலைகளிலும் முதலாளிகள் செய்கிற காரியம் இது. ஆகவே தொழிற்சங்க உரிமை என்பது அதனுடைய உண்மையான அர்த்தத்தில் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் அதற்கான வலுவான போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும். என்றால் தொழிற்சங்கத்திற்கே ஆபத்து வந்து கொண்டிருக்கிற காலம், நம்முடைய இருப்புக்கே ஆபத்து வந்து கொண்டிருக்கிற காலம், அதுதான் மிக முக்கியமான பணி. ஆகவே தொழிற்சங்கம் வேண்டும், பணி நிரந்தரம் வேண்டும், பணி பாதுகாப்பு வேண்டும். அப்படியானால் கான்ட்ராக்ட் முறை ஒழிக்கப்பட வேண்டும். இப்போது கான்ட்ராக்ட் தொழிலாளியாக இருக்கிற அத்தனை பேரும் பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும். அத்தனை பேரும், கோடிக்கணக்கான கான்ட்ராக்ட் ஊழியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும். ஆகவே இந்த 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 கொள்ளைக்கு எதிராக நாம் நடத்த வேண்டிய அந்த போராட்டம் என்பது எதை பொறுத்தது, எப்படி அதை செய்வது? இப்ப இங்கே இருக்கிற முறைசாரா தொழிலாளிகள் இங்கே பட்டியலிட்டார்கள், நம்முடைய தோழர்கள் சொன்னார்கள். ஆசா என்ன, மக்கள் தேடிய மருத்துவம் என்ன, அங்கன்வாடி என்ன, சத்துணவு என்ன, கட்டுமான தொழிலாளி என்ன, தையல் தொழிலாளி என்ன, சுமைப்பணி தொழிலாளி என்ன, பாதையோர தெருவோர், இது அத்தனை பிரிவும் நாம் ஒன்றுபடுத்தி, வலுவாக ஒன்றுபடுத்தி பெரும் போராட்டத்திற்கு ஆயத்தமாக வேண்டும். என்னுடைய மாநாட்டின் நோக்கம் அதுதான். நாம் கூடுவதும் விவாதிப்பதும் ஒவ்வொரு மாநாட்டிற்கு பிறகும் ஒரு அடி இரண்டு அடி என்று நாம் அடியெடுத்து வைக்கிற ஏற்பாடுகள் இந்த மாநாடு அதை சாதித்திருக்கிறது. தமிழகத்தில் நாம் சொன்னோம், வர்க்கமாய் திரளுவோம், வல்லமை பெறுவோம். நாம் ஒரு வர்க்கம் என்கிற முறையிலே நாம் எல்லோருக்கும் பொதுவானவர்கள் எல்லாம் கிடையாது. முதலாளிக்கு நமக்கெல்லாம் ஒரு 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 தன்மையெல்லாம் கிடையாது. நாம் ஒரு வர்க்கமாக திரள வேண்டும். ஏனென்றால் இது கொள்ளையடிக்கப்படுகிற, அடிமைப்படுத்தப்படுகிற, ஏமாற்றப்படுகிற, வஞ்சிக்கப்படுகிற இந்த வர்க்கத்தை நாம் அணிதிரட்ட வேண்டும் என்பதுதான் நம்முடைய அடிப்படையான நோக்கம். இந்த மாநாடு அதற்கான திட்டங்களை தீட்டியிருக்கிறது. இந்த மாநாட்டினுடைய இந்த முடிவு அடிப்படையிலே திட்டமிட்டிருக்கிற போராட்டங்களை நீங்கள் வெற்றிகரமாக செயல்படுத்த வேண்டும். இப்போ உலகத்தை நீங்கள் எடுத்து பாருங்க.
யாருக்கு என்ன கேரண்டி இருக்கு? அமெரிக்காவில் வேலை பார்க்குற தகவல் தொழில்நுட்ப தொழிலாளிகளுக்கு ஏதாவது கேரண்டி இருக்கா? வேலைக்கே சிக்கல் வச்சுக்கிட்டு இருந்தான் அந்த ஆளு. இங்கிருந்து அமெரிக்காவுக்கு போகணுன்னா விசா வேணும்னா 88 லட்ச ரூபா கட்டணும்னா 88 லட்சம், ஒரு லட்சத்துக்கு பதிலாக 88 லட்சம் கட்டுன்னு ஒரு சட்டம் போட்டான். எத்தனை பேர் போவாங்க? அப்போ என் ஊருக்கு வராத அப்படின்னு இப்போ ஒன்று சொல்லிட்டாரு. என்ன சொல்லிட்டாருன்னா, சக்கரை வியாதிக்காரன், ரத்த கொதிப்பு இருக்கிறவன், மனப்பிறழ்வு இருக்கிறவன், இந்த மாதிரி ஒரு லிஸ்ட் போட்டு இவர்களுக்கு இனிமேல் விசா கொடுக்க மாட்டோம். ஏன் கவலை என்னன்னா, எல்லா நாடும் மனப்பிறழ்வு உள்ளவனுக்கு விசா இல்லைன்னு சொல்லிட்டா ட்ரம்ப் எந்த ஊருக்குமே போக முடியாது. உன்னை எவனா உள்ள விடுவானா? ஏப்பா நீ வந்து இப்போ தென்னாப்பிரிக்காவுக்கு போக மாட்டேன்னு சொல்றான் அந்த ஆளு. தென்னாப்பிரிக்காவில் இருக்கிற வெள்ளையர்கள் கொல்லப்படுறாங்களாம், ஜனநாயகம் இல்லையா? அந்த நாட்டையும் ஆப்பிரிக்காவினுடைய அனைத்து நாடுகளையும் நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக கருப்பர்களை அடக்கி ஒடுக்கி கொன்று எல்லா ஆக்கிரமத்தையும் செய்தவர்கள் வெள்ளைக்காரர்கள். இப்ப இந்த ஆள் பேசுறான். ஆனால் ஒன்றை ஞாபகத்தில் வையுங்கள், நம்முடைய பெரியவர் இருக்கிறார் Modi, அவருக்கும் சேர்த்து சொல்லுகிறேன், நீ முஸ்லீம் எதிர்ப்பு பிரச்சாரம் செய்து மட்டும் நீ வாழ்ந்து விட முடியாது. இந்துக்களுக்கு ஆதரவானவன் என்று பொய் சொல்லி மட்டும் நீ வாழ்ந்து விட முடியாது. அமெரிக்காவை விடவா நீ? அமெரிக்காவிலே இப்போது நியூயார்க்கிலே வெற்றி பெற்றவர் யார்? ஒரு முஸ்லீம் வெற்றி பெற்றிருக்கிறார். நான் முஸ்லீம் என்பதற்காகலாம் சொல்லவில்லை, அவரே பிரபல முஸ்லீம், அவரே டிக்ளேர் பண்ணா முஸ்லீமியா? அவர் இங்கே குடியேறியவர். எனக்கு என்ன புரியலன்னா, அமெரிக்காவில் குடியேறியவர்களுக்கு எதிராக ட்ரம்ப் சட்டம். உன் நாடே குடியேற்ற நாடு தானடா, நீங்கள் அங்கேயே இருந்தவங்களா நீங்க? ஆனால் பேசுறான் அந்த ஆளு. மம்தானி வெற்றி பெற்றார். வாக்களித்தவர்கள் யார்? மதமாவது மண்ணாங்கட்டியாவது என்று நியூயார்க் மக்கள் தீர்ப்பளித்தார்கள். வெள்ளையனாவது கருப்பனாவது அமெரிக்கனாவது ஆசியாக்காரனாவது என்று தீர்ப்பளித்தான். இதுதான் நடக்கும், உலகம் முழுவதும் இதுதான் நடக்கும், இதுதான் நிரந்தரமானது. இன்றைக்கு இங்கிருந்து அங்கே போகக்கூடாது. இப்போ அங்கே போய் குடியேறி இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம ஆட்கள் அவங்க வயசான தாய் தந்தை இருப்பாங்க இல்லையா, அவங்ககிட்ட வருஷத்துக்கு வந்து ஒரு 2 மாதம் இருந்துட்டு போயிரு, அங்கே வேலை ஏற்பாடு இந்தியாவில் பண்ணிக்கலாம், எங்கேயா விடுதியில் இருந்துக்குங்க, மற்றதில் இருந்துக்குங்க. இப்போ அந்த 2 மாதத்துக்கு கூட இனிமேல் யாரும் போக முடியாது. எப்படி போக முடியும்? வயசானவங்களுக்கு ஏதாவது இருக்கும். ஏங்க இப்படி ஒரு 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 ஆட்சி. இப்போ அமெரிக்காவினுடைய நடவடிக்கை நம்ம எப்படியெல்லாம் பாதித்திருக்கிறது? அமெரிக்கா அப்படித்தான் நடவடிக்கை எடுப்பான், அதில் எனக்கு ஒன்றும் பெரிய இதில், நீங்களும் அதில் ஒன்றும் இது பண்ணாதீங்க. ஆனால் எங்கோ எடுக்கிற நடவடிக்கை என்னை ஏன் பாதிக்கிறது என்று நீ யோசிக்க வேண்டாமா? எவனோ எங்கோ எடுக்கிற நடவடிக்கை, எங்கோ திருப்பூரில் இருக்கிற அந்த தொழிலாளி ஏன் பாதிக்கிறது? உலகத்தில் இப்படி நடக்கிறது என்பதை ஒரு உலக பார்வையோடு பார்க்கிற கண்ணோட்டம் நமக்கு வேண்டும். இப்ப அவன் ஏதாவது பண்ணா இங்க இருக்கிறவனுக்கு வேலை போயிருந்தா என்ன அர்த்தம்? அப்ப நம்முடைய நாடு தனது காலில் நிற்க வேண்டும், தனது சந்தையை சார்ந்து நிற்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய நாட்டில் அது இருக்கிறதா? நமக்கு என்று இருந்த சில பலத்தையும் சில வலிமையையும் இந்த ஆட்சியாளர்கள் கெடுத்து சீர்கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய பொதுத்துறை அதனுடைய வலிமை, நம்முடைய தற்சார்பின் வலிமை நம்முடைய பொதுத்துறை. அந்த பொதுத்துறை அளிக்கிறார்கள். கடந்த ஆண்டு பொதுத்துறை சொத்துக்கள் 6 லட்சம் கோடி ரூபாயை விற்று விட்டார்கள். இந்த ஆண்டு 10 லட்சம் கோடிக்கு விற்போம் என்கிறார்கள். இப்படி ஒரு கூட்டம், விற்கிற கூட்டம், விற்பனை கூட்டம். ஆகவே இன்றைக்கு நம்முடைய பொதுத்துறைகளுக்கு மற்றதற்கு வருவதெல்லாம் ஒவ்வொரு முறைசாரா தொழிலாளி, ஒவ்வொரு இதர பகுதி தொழிலாளி அத்தனை பேருக்கும் ஆபத்து என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அது ஏதோ பொதுத்துறை தொழிலாளியின் ஆபத்தல்ல. ஆகவே அதை இன்றைக்கு அவர்கள் செய்கிறார்கள். அமெரிக்காவினுடைய எல்லா நடவடிக்கைகளும், இப்போ நீங்கள் யுக்ரைன் இருக்கு, யுத்தம் நடக்குது. யுத்தத்துக்கு யார் காரணம்? யுத்தத்துக்கு அமெரிக்கா தான் காரணம். என் வீடு இருக்குங்க, வீட்டை விட்டு வெளியே வந்தால் ரோடு, அப்படிதானே எல்லா வீடும் இருக்கு. நேராக நீங்கள் வந்து என் வீட்டுக்கு அதில் ஒரு பெரிய குண்டை வச்சு, ஏ ஏன்டா என் வீட்டுக்கு முன்னாடி குண்டை வைக்கிற? ஏய் இது ரோடுரா அப்படின்னா ஒத்துக்குவியா நீ? உன் வீட்டுக்கு முன்னால் சைக்கிள் நிறுத்தவே விட மாட்டேன், ஒத்துக்குவியா நீ? இப்போ அவன் என்ன சொல்கிறான், ரஷ்யாவுக்கு முன்னாடி கொண்டாந்து குண்டை வைப்பேன்றான். அதை எவன் ஒத்துக்குவான்? அப்படி வைக்கக்கூடாது என்று தடை இருக்கிறது, உடன்பாடு இருக்கிறது. அதை மீறி வைத்தனால்தான் இந்த சண்டை நடக்குது. சண்டை நடக்கிற இடம்தான் யுக்ரைன். போர் நடத்துபவன் அமெரிக்காவும் ஐரோப்பாவும். ஆகவே இது ஒரு மரண வியாபார கூட்டம், இது மண்டையோட்டு கூட்டம், இது ஆயுத பொருளாதாரம் நடத்துகிற கூட்டம். இதற்கும் ஏழை எளியவர்களுக்கு சம்பந்தமே கிடையாது. ட்ரம்ப் சொல்றாரு, நேட்டோவில் இருக்கிற எல்லா நாடுகளும் 25% ராணுவ செலவை அதிகரிக்க வேண்டும். என்னங்க அர்த்தம் அது?
ஜனங்க சோறு இல்லாமல் இருக்கிறாங்கடா, பரவாயில்ல, நீ 10 குண்டு செஞ்சு வைடா, 10 ராக்கெட் செஞ்சு வைடா. ஆகவே மக்களை பற்றி கவலைப்படாத, மனிதனை பற்றி கவலைப்படாத இந்த முதலாளித்துவ பொருளாதாரம் என்பது. ஆகவே நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, இந்த யுக்ரைன் இப்ப நீங்க பாலஸ்தீனங்க, பாலஸ்தீனத்தில் என்ன பிரச்சனை, அது யார் எப்படி அமெரிக்கா ஆதரிக்கிறான்? அதனால சொல்ல மனப்பிறழ்வு. எப்படி ஆதரிக்கிற? 70,000 பேரை கொண்டு குவிச்சான் அவன். போர்லேயே மிக மோசமான போர் எது தெரியுமா? குண்டு வீசினா கூட ஒரு 10 பேர் தப்பிச்சிருவான், வராது. ஆனால் பொருளாதார தடை என்பது போரை விட கொடிய போர். அந்த பொருளாதார தடை இன்னைக்கு அநேகமாக எல்லா நாடுகளுக்கு எதிராகவும் அமெரிக்கா விதித்திருக்கிறான். அவன் விதிப்பான், கெட்ட புத்திக்காரன். ஆனா விதிக்கிற உரிமை, விதிக்கிற அதிகாரம், விதிக்கிற வலிமை எங்கிருந்து வந்தது? நம்மை போன்றவர்களுடைய நம்ம என்ன புரிஞ்சுக்கல. அவர்களை விடக்கூடாது. ஆகவே ஏகாதிபத்தியம். நீங்க இந்த தேசியத்தை நீங்க எடுத்தீங்கன்னா Modi என்ன பண்றாரு? என்ன பிரச்சனை இந்தியாவில் வந்து நீ தீர்த்துட்ட? எந்த பிரச்சனை தீர்ந்துட்ட? எதையும் தீர்க்கலங்கிறது மட்டுமல்ல, மாறாக தவறாக பல காரியங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு சட்ட திருத்தம்னா வரலாறுல எப்படி தெரியுங்களா? ஏற்கனவே இருக்கிற சட்டத்தை விட சிறப்பான சில சரத்துக்களை அல்லது ஏற்கனவே இருக்கிற சட்டத்தின் சரத்துக்களை சிறப்பாக திருத்தங்கள், இதை செய்யறதுக்கு பேர் தாங்க சட்ட திருத்தம். ஏற்கனவே இருக்கிறத கெடுக்கிறதுக்கு, ஒழிக்கிறதுக்கு, கட் பண்றதுக்கு அதுக்கு பேர் சட்ட திருத்தம் கிடையாது. அதான் Modi பண்றாரு. எல்லா சட்டங்களையும் திருத்திட்டாங்க. நம்முடைய தொழிலாளிகளுக்கு 300 பேருக்கு மேலே இருந்தாதான் உற்பத்தி துறையிலே அந்த தொழிற்சாலைக்கு சட்டங்கள் பொருந்தும், ஸ்டாண்டிங் ஆர்டரே பொருந்தும். அப்படின்னா 300 பேருக்கு கீழே இருக்கிற தொழிற்சாலை தான் இந்தியாவில் 85%. அவங்களுக்கு இனிமேல் சட்டமே இருக்காது, நிலையானையே இருக்காது, எதுவுமே இருக்காது. சார்ஜ் ஷீட்டு, என்கொயரி, ஒரு மண்ணாங்கட்டியும் இருக்காது. என்ன ஆட்சி இது? காட்டுப்பய ஆட்சி. ஆகவே இதை எதிர்த்து நாம் இந்த சட்ட தொகுப்புகளை எதிர்த்து ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கிற போராட்டத்தை தீவிரப்படுத்த வேண்டும். எல்லா தொழிலாளர்களுக்கும் இதில் இருக்கிற உண்மையான அர்த்தங்களை, இதில் இருக்கிற உண்மையான அபாயங்களை எடுத்துச் சொல்ல வேண்டும். ஆகவே இந்த சட்ட திருத்தத்தை எதிர்ப்பது போலவே மீதி இருக்கிற எல்லா விஷயங்களிலும் நாம் அடிப்படையான மாற்றத்தை நோக்கி சர்வதேச அளவிலே, தேசிய அளவிலே நம்முடைய தொழிலாளர்களை ஆயத்தப்படுத்தி நம்முடைய விடுதலை என்பது, நமக்கு தேவையான மாற்றத்தை நாம் உருவாக்கி கொள்வது என்பது மற்றவன் கையில் இல்லை, அது உன் கையில் தான் இருக்கிறது. யாருடைய தயவிலும் நாம் இல்லை, நாம் நம் தயவில் இருக்கிறோம் என்று நம்முடைய தோழர்களை நாம் தயார்படுத்தியாக வேண்டும். இந்தியாவிலே இன்றைக்கு ஒரே வெறுப்பு பேச்சு, வெறுப்பு. Modi யினுடைய பேச்சில் என்ன இருக்கு? பீகார்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிற மக்கள் தமிழகத்திலே கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு பேசுறான் அந்த ஆளு. பீகாரில் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிற தொழிலாளர்களை தமிழ்நாட்டில் நம்ம கொடுமைப்படுத்துகிறோமாமா. எங்க பேசுறாரு? பீகாரில் பேசுறாரு. இது மாதிரி ஒரு பெரிய அந்த ஆளுக்கு பொய்ன்னு தெரியும், ஆனால் சொல்றாரு. ஒரு பிரதமர் தெருவில் போக்குற ரவுடி பையன் மாதிரி பேசுனா என்ன அர்த்தம்? தெருவில் போற ரவுடி பையன், அது தண்ணி அடிச்ச ரவுடி பையன் மாதிரி. அது ஒரு கேடுகட்ட மனிதன் இன்றைக்கு பிரதமராக வந்திருக்கிறார் என்பதற்கு இந்த நாடு வெட்கப்பட வேண்டும், நாம் வெட்கப்பட வேண்டும். எப்படியா நீ வந்து அப்படி பிரித்து பேசுவ? நீ என்ன ஆதாரம்? இப்போ நாங்கள் எங்கள் தெருவில் வந்து பீகார்லேருந்து இது உத்தரப்பிரதேசத்துலேருந்து வந்திருக்கிற பானிபூரி ஆள் இருக்காங்க. நான் கொஞ்சம் போய் ஒன்று ரெண்டு பானிபூரி திம்போம். போன வாரம் நான் கேட்டேன், எப்பா உங்கள் பிரதமர் இப்படி பேசியிருக்காரு, நாங்கள் என்னமோ உங்களெல்லாம் கொடுமைப்படுத்துகிறோம்ன்றாரு. ஏன் சார் அதை பேசுகிறீங்க? இந்த ஆள் எங்கள் பொழப்பையும் கெடுத்துருவான் போட்டிருக்கு, அங்கேயும் பொழைக்க விடல, சோத்துக்கு வழி இல்லாமல் இங்கே வந்தோம், இதையும் கெடுத்துருவான் போட்டிருக்கு. அந்த ஆள் எலெக்ஷனுக்கு எலெக்ஷன் என்ன வேணாலும் பேசுவான் சார் அப்படின்றான் அந்த ஆள். உண்மை. நிறைய Social Media வந்தாச்சு, பல பேருடைய பேட்டி தினத்தந்தியில் அக்கிரமம் பண்ணுறான், அநியாயம் பண்ணுறான். இது வெறுப்பு இல்லையா? அது தமிழ்நாட்டின் மீது இருக்கிற உன்னுடைய வெறுப்பு. தமிழ்நாட்டில் நீ வெற்றி பெற முடியவில்லை என்பதால் உனக்கு வருகிற வெறுப்பு. வெற்றியை அடைய முயற்சி செய், ஆனால் இன்னொரு எதிராக, அதாவது வெறுப்பு வெறுப்பு வெறுப்பு, அதுதான் இன்றைக்கு அவருடைய அரசியலாகவே இருக்கிறது. இந்த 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 நிலையில் இந்த நாட்டை எப்படி காப்பாற்றுறது? ஆனால் பெரிய தேசியவாதி, தேசமே அவங்களுக்கு தான். இவனை மாதிரி போலி தேசியவாதி யாரும் கிடையாது. தேசியம் என்கிற பெயரால் தொழிலாளி வர்க்கம் எப்போதும் ஏமாற்றப்படக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன தேசம்? நான் தான் தேசம். என்ன தேசம்? என் வாய் என் வயிறு தான் தேசம். என்ன தேசம்? என் மண்ணும் மலையும் என் கடலும் நீரும், அதுதான் என்னுடைய தேசம். இந்த தேசத்திற்கு சுத்தி இருக்கிற எல்லோரும், நம்முடைய தேசத்தை சுத்தி அண்டை நாடுகள் இருக்கின்றன. இந்த அண்டை நாடுகளோடு எவ்வளவு பேரோட உனக்கு நட்பு இருக்கிறது? எவ்வளவு பேரோட உன்னால் ஏதாவது வியாபாரம் பண்ண முடியும்? அண்டை நாடு முழுவதும் சண்டை நாடு. ஆகவே இவருடைய வெறுப்பு அரசியல் என்பது நம்மை தனிமைப்படுத்திக் கொண்டே இருக்கும். ஆகவே நாம் ஒன்றை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு சீனா எல்லா வகையிலும் மேலே போய் கொண்டிருக்கிறார்கள். ஒரே காரணம், உழைப்பால் வருகிற உபரி முழுவதும் அரசுக்கு வருகிறது, சமூகத்திற்கு வருகிறது, தனிநபருக்கு போகவில்லை. அதனாலதான் இவ்வளோ பெரிய சாதனைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இராணுவமா, தொழில்நுட்பமா, எதுவாக இருந்தாலும் அமெரிக்காவை விஞ்சி போய் கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் அவனுக்கு சகிக்கல, ட்ரம்புக்கு சகிக்கல அவனுக்கு. ஆகவே இன்றைக்கு சீனாவை எப்படியாவது கட்டுப்படுத்த வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்று முயற்சிக்கிறார்கள். அது நடக்காது. சோசியலிச பொருளாதாரம் அவர்கள் சார்ந்து நிற்கிற வரை சீனாவை அவர்களால் கட்டுப்படுத்த முடியாது, அடக்கவும் முடியாது. ஆகவே இன்றைக்கு சீனாவினுடைய நாணயம் சர்வதேச செலாவணியிலே 8% என்கிற அளவுக்கு உயர்ந்து விட்டது. அது மேலும் உயரும். பல நாடுகள் சீன நாணயம் யுவானை என்னுடைய சர்வதேச செலாவணி என்று நான் ஒத்துக்கொள்கிறேன் என்று ஏற்றுக்கொண்டு விட்டார்கள்.
இது நடக்கும். அமெரிக்க டாலர் படிப்படியாக படிப்படியாக அது சரிவை சந்திக்கும். ஆகவே இந்த போக்கு அதிகப்பட வேண்டும். சோசியலிச சமூக அமைப்பு, சோசியலிச பொருளாதாரம், ஏகாதிபத்திய எதிர்ப்பு அரசியல், இடதுசாரி அரசியல் மேலும் மேலும் வலுப்பட வேண்டும், வெற்றி பெற வேண்டும். அதுதான் எல்லா நாட்டு உழைப்பாளிகளுக்கும் இருக்கிற பாதுகாப்பு. எல்லா நாட்டு உழைப்பாளிகளுக்கும் இருக்கிற பாதுகாப்பு அது ஒன்றுதான். ஆகவே நாம் இதையெல்லாம் மனதில் கொண்டு நம்முடைய படையை நாம் திரட்டுவோம், வர்க்கமாய் திரளுவோம், வலிமை பெறுவோம். உன் கோரிக்கை எவ்வளவு நியாயமாக இருந்தாலும், எவ்வளவு தர்மமாக இருந்தாலும், எவ்வளவு சத்தியமாக இருந்தாலும் அந்த கோரிக்கை நிறைவேறாது. எப்போ நிறைவேறும்னா வலிமை வந்தால் நிறைவேறும். தீர்மானிப்பது வலிமை, நம்முடைய ஒன்றுபட்ட சக்தி. ஆகவே வலிமை பெற வேண்டும். வலிமை என்றால் அத்தனை தொழிலாளர்களும் ஓர் அணியில் திரள வேண்டும். அந்த காரியத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும். அடுத்தது என்ன? வள்ளலார் சொன்னார், அவர் காலத்திலேயே இருந்தது சைவ வைணவ வெறுப்பு, இந்த மாதிரி நம்மூர்காரன் வெறுப்பு. அவர் சொன்னார், வெறுப்பின் கொற்றம் வீழ்க, அன்பெனும் அறம் வாழ்க எழுக என்று சொன்னார். யார்? வள்ளலார். அப்படி எவ்வளோ அற்புதமாக சொல்றார் பாருங்க. வெறுப்பின் கொற்றம் வீழ்க. இப்போ இது இப்போ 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 ரொம்ப தீவிரமாக பண்ணிட்டு இருக்கிறான். ஆகவே நான் என்ன சொல்றேன்னா, வெறுப்பின் கொற்றம் வீழ்க, அன்பின் கொற்றம் எழுக. வெறுப்பின் கொற்றம் வீழ்க, அன்பின் கொற்றம் எழுக. முதலாளித்துவ கொற்றம் வீழ்க, வர்க்க சமத்துவ கொற்றம் எழுக. அதற்கான வகையிலே நம்முடைய வலுவான போராட்டத்தை படையை நாம் திரட்ட வேண்டும். வர்க்க சமத்துவ கொற்றம் கோட்டை அதை நாம் உருவாக்க வேண்டும். அதற்கு நடந்திருக்கிற இந்த எல்லா வேலைகளும் மட்டும் போதாது, பெருமளவிலே நாம் கீழே பணியாற்ற வேண்டும். நீங்கள் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு வருகை தந்திருக்கிற அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுதலை போற்றுதலை தெரிவித்து உரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.